சிந்தாமணி மேடம், உங்களை பாட்டி கிட்ட பணம் வாங்க தானே வர சொன்னாங்க. இப்ப கதையே வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னது நான் தான்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னையோட ப்ரோமோ தான் பார்க்க போறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மீனா வந்து ஒரு கல்யாண ஆர்டர் எடுத்துட்டு அதை வந்து காசு கொடுக்காம ஏமாத்திட்டாங்க. இதை வந்து எப்படி வாங்கலாம்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா, இவங்க கூட வேலை செஞ்சவங்க வந்து காசு கேட்டு வராங்க. அப்போ வந்து மீனாவுக்கு காசு கொடுக்கறதுக்கு இல்ல, உடனே வந்து எங்க அம்மா கிட்ட வாங்கி தரேன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எப்படியோ வந்து காசு அரேஞ்ச் பண்ணி 3000 ரூபாய் கொடுத்துறாங்க அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கேக்குறாங்க, மீனா நீ வந்து உன்னை காசு ஏமாத்துறவன்ட்டு வந்து காசு வாங்குறதுக்கு ஏதாச்சும் யோசிச்சேன்னு கேட்கும்போது, இல்லம்மா நான் வந்து பிளான் பண்ணிருக்கேன், அதுக்கு வந்து ஒரு சின்ன யோசனை இருக்கு, அது மாதிரி பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து இந்த காசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டைம்ல சீதா கிட்ட சொல்லி சிந்தாமணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கல்யாண ஆர்டர் இருக்கு, ஒரு பெரிய ஆர்டர் இருக்குன்னு பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்றாங்க. ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க நேரம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதியோட அவங்க ரெக்கார்டிங் பண்ணுவாங்க இல்லையா, அங்க டப்பிங் ஆர்டிஸ்ட்ல அவங்க இருக்காங்க, அதனால வந்து அங்க போயிருக்காங்க. அங்க போனோடனே ஸ்ருதி இதை கேட்டுட்டு ரொம்ப பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க, உங்களை ஏமாத்திருக்காங்க, அவனை சும்மாவே விடக்கூடாது, வாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல ஸ்ருதி, நம்ம வந்து சைன் பண்ணி கொடுத்ததுனால வந்து போலீஸ்ல வந்து நான் ஆல்ரெடி பேசிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் பேசிட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து இந்த மாதிரி பேசினா போதும், நீங்க பேசியாச்சுன்னா வந்து எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, இது மாதிரி பண்ணீங்கன்னா நடக்கும், நீங்க வந்து குரல் மாத்தி பேசுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, குரல் மாத்தி பேசுறது ஈஸி தான், ஆனா வந்து நான் அவங்க வாய்ஸை கேட்டதே இல்லையேன்னு சொன்னோம்னா ஆல்ரெடி வந்து பேசின கால் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த காலை வந்து பட்டு சவுண்ட குறை குறை ஆல்ரெடி சீதா வந்து பேசின காலை வந்து போட்டு காமிக்கிறாங்க. அப்ப சிந்தாமணி வாய்ஸ்ல வந்து அந்த மண்டபத்துல இருந்து மேனேஜருக்கு கால் பண்ணி ஸ்ருதி பேசுறாங்க. பேசுறவன சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு வந்து காசு மீதி காசை கொடுத்துறம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, வீட்டுக்கு வர வேண்டாம், பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன சிந்தாமணி அங்க வர வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, சீதா மறுபடியும் கால் பண்ணி அந்த கல்யாண வீட்டுக்காரங்க வந்து அட்வான்ஸ் தரதுக்காக பொன்னியம்மன் கோயிலுக்கு வர சொல்லிருக்காங்க, வரீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. சரி வந்துறேன்னு சொல்லிட்டு அவங்களாம் வராங்க. மீனா என்ன பண்றாங்கன்னா, அதுக்குள்ளாடி அந்த மண்டப ஓனர் கிட்ட கால் பண்ணி பேசி அவரே அங்க மண்டபத்துக்கு கோயிலுக்கு வர வச்சுறாங்க. பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த மேனேஜரும் கோயிலுக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா சிந்தாமணி வராங்க. வந்தோடனே சிந்தாமணி பாக்குறாங்க, இவர் இந்த ஆளுங்க இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீ இந்த காசு நீங்க என்னமா வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கொண்டு கொடுக்குறாரு. நானே உன்னை பாக்கணும்னு நினைச்சிட்டு நீ எப்படி இங்க வந்த அப்படின்ட்டு கேக்குறாங்க சிந்தாமணி. நீங்க தானே எனக்கு கால் பண்ணி வர சொன்னீங்க, நான் அவனுக்கு என்ன உளற அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து மீனாவும் சீதாவும் சொல்றாங்க, மீதி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. பிளான் பண்ணி நாங்க அந்த மாதிரி ஆக்ட் பண்ணி உங்களை வர வச்சோம் அப்படின்ட்டு அந்த மண்டப ஓனரை வந்து வெளியே வந்துறாரு.
உடனே வந்து காசை வாங்கினது எல்லாத்தையுமே வந்து அந்த ஓனரும் பாத்துட்டு இருக்காரு. அவங்க பேசுனது எல்லாத்தையுமே வந்து அந்த ஓனர் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டுட்டு வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சா சார், உண்மை புரிஞ்சா சார்னு கேக்குறாங்க. உடனே வந்து ஆமாம்மா எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரை போய் அடிக்கிறாங்க. உன்னை நம்பி வந்து இது பண்ணதுக்கு என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு மேனேஜரை அடிக்கிறாங்க. அடிச்சு அந்த பொண்ணை ஏமாத்தி நீ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிற, கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கா, அந்த பொண்ணை ஏமாத்தினி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அடுத்து மறுபடியும் பாத்தீங்கன்னா இன்னொரு அடி அடிச்சுட்டு சிந்தாமணியை பாத்துட்டு இருக்காரு. பாத்துட்டு இந்த அடி வந்து உனக்கு விழ வேண்டியது, பொம்பளைன்னு பாக்குறேன், உனக்கு ஒரு தொழில வந்து போட்டி இருக்க வேண்டியது, அதுக்காக அடுத்தவங்க வந்து முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறது என்ன விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி திட்டுறாரு. சிந்தாமணி வந்து கோவமா பாத்தீங்கன்னா மீனாவை முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க. முறைச்சு பாத்துட்டு இருக்கும்போது நக்கலா வந்து மீனா பார்த்து சிரிக்கிறாங்க. மீனா வந்து இந்த ஆர்டர்ல ஜெயிச்சுட்டாங்க, அந்த பணம் வந்து கண்டிப்பா அவங்க கைக்கு வந்துரும். நம்ம புத்திசாலித்தனமா வந்து மூவ் பண்றீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஆல்ரெடி வந்து நம்ம மீனாவை பாராட்டினாங்க. யாருக்கெல்லாம் வந்து நம்ம மீனா வந்து பிடிக்கும், அவங்களோட கேரக்டர் நல்லா இருக்கு, அவங்க புத்திசாலித்தனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம சிந்தாமணி சூப்பரா மொக்க வாங்கினாங்க, சிந்தாமணியும் விஜயாவும் மொக்க வாங்கினாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.